முதல்ல நான் சொன்னேன், நீங்க உயர்ந்து இருப்பீர்கள். இரண்டாவது நான் சொன்னேன், நீங்க செழித்து எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி செழிப்போடு இருப்பீர்கள். மூன்றாவது, நீடித்த நாட்களாய் பனையை போல கேதுருவை போல நீங்க இருப்பீங்கன்னு சொல்லப்படுகின்றது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நாம சிந்திக்க இருக்கின்ற சங்கீதம் 92வது சங்கீதம். கர்த்தருடைய கிரியைகளை துதித்து பாடக்கூடிய ஒரு சங்கீதம். இரண்டு விதமான வாழ்க்கையை அழகாய் ஒப்பிட்டு காட்டக்கூடிய ஒரு சங்கீதம். இந்த சங்கீதத்தை யார் எழுதினார் என்று தெரியவில்லை. ஆனாலும் இந்த சங்கீதத்தின் ஆழத்தை இன்று தியானிக்க போகின்றோம். 4வது 5வது வசனத்திலே, கர்த்தாவே உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர், உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். வசனம் 5லே, கர்த்தாவே உமது கிரியைகள் எவ்வளவு மகத்துவமானவை, உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். பாருங்க, அவருடைய செயல்கள் நம்மை மகிழ்ச்சியாக்குகின்றன. கரத்தின் கிரியைகள் ஆனந்த சத்தமிடுவேன், உமது கிரியைகளால் என்னை மகத்துவமாக்கினீர், உமது யோசனைகள் மகா ஆழமானவைகள். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்யாமல் இருப்பாரேயானால் இந்த நாளிலே நாம நிர்மூலமாகியிருப்போம். அதை நாம உணர்ந்து கர்த்தரை துதிக்க இந்த காலையிலே நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவேதான் சொல்லுகிறார், காலையிலே உமது கிருபையையும் இரவிலே உம்முடைய சத்தியத்தையும் நான் பாடிக்கொண்டே இருப்பேன், நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் என்று. பிரியமானவர்களே, சில நேரங்கள்ல கர்த்தருடைய கிரியைகளை நாம் ஏனோ தானோ என்று எடுத்துக்கொள்ளுகிறோம். ஆனா அங்கே ரெண்டு விதமான வாழ்க்கையையும் குறிப்பிட்டு காட்டுகிறார். ஒருவனை பார்க்கும்போது அப்படியே பச்சை பசேல்னு இப்ப இங்க இருக்கு பாருங்க, அப்படி பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய வாழ்க்கை. ஆனா அவன் துன்மார்க்கனுடைய வாழ்க்கையாக இருக்குமா? அது இருந்த இடம் தெரியாம இந்த புல்லு கலைந்து போய்விடும் பிரியமானவர்களே. ஆனா ஒரு நீதிமானுடைய வாழ்க்கையை குறித்து சொல்லுகிறார் பாருங்க. நீதிமான் 12வது வசனத்திலே பனையை போல செழித்து லிபனோனில் உள்ள கேதுருவை போல வளருவான் என்று சொல்லி. பிரியமானவர்களே, நான் இப்போ ஒரு இந்த கேதுரு மரங்கள் பக்கத்துல நின்று கொண்டு பேசி கொண்டிருக்கின்றேன். இந்த கேதுரு மரங்கள்லாம் இளைய சிறு மரங்கள், இப்பொழுது நாட்டப்பட்ட மரங்கள். ஆனா இந்த கேதுரு மரத்தோட ஒரு அருமை என்னன்னா, இது உயர்ந்து வளரும். அது மாத்திரமில்லை பிரியமானவர்களே, உயரமாய் வளருவது மாத்திரமல்ல, எத்தனை புயல்கள் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி நிற்கக்கூடிய ஒரு மதிலாக அது நிற்கும். ஆகவே தான் இங்கே மதில்களிலே இந்த கேதுரு மரங்களை வைத்திருக்கிறார்கள். அதுவும் தாண்டி அது நீடித்த நாட்களாக இருக்கும். இது இப்படிப்பட்ட வாழ்க்கை யாருடைய வாழ்க்கையாக இருக்கும் தெரியுங்களா? முதல்ல நான் சொன்னேன், நீங்க உயர்ந்து இருப்பீர்கள். இரண்டாவது நான் சொன்னேன், நீங்க செழித்து எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அதை தாண்டி செழிப்போடு இருப்பீர்கள். மூன்றாவது, நீடித்த நாட்களாய் பனையை போல கேதுருவை போல நீங்க இருப்பீங்கன்னு சொல்லப்படுகின்றது. அப்போ யார் அப்படி இருப்பாங்கன்னா, அதுக்கு அடுத்த வசனத்துல சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்று சொல்லி. கர்த்தருடைய ஆலயம், நீங்களே கர்த்தருடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயம் என்பது ஏதோ ஒரு பில்டிங்ல போய் உட்காருது இல்லைங்க. கர்த்தருடைய வார்த்தையிலே நாம நாட்டப்பட்டவர்களாய் இருக்கும்போது, நாம இந்த வார்த்தையிலே நிற்கும் போது, நம்முடைய வாழ்க்கை ஒரு கேதுரு மரத்தை போல, ஒரு பனை மரத்தை போல உயர வளர்ந்து எல்லா பிரச்சனைகளையும் தாண்டி செழித்து நீடித்த நாட்களாய் திருப்தியாக்குவார். 15வது வசனத்திலே, அவர்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்று சொல்லி. அவங்க வயசானா கூட பார்த்தீங்கன்னா அவங்க புஷ்டியும் பசுமையுமா இருப்பாங்க, எல்லாருக்கும் உபயோகரமா இருப்பாங்க, யாருக்கும் எப்பொழுதும் ஒரு பாரமாய் மாற மாட்டாங்க. அப்படி நான் இருக்கணும் ஆண்டவரே, நான் இந்த வேதத்திலே கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்களாய் வேதத்திலே உறுதியோடு இருந்து நீ பனை மரத்தை போல கேதுரு மரத்தை போல செழித்து வாழ கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, துதிக்கிறோம் கர்த்தாவே. நாங்கள் எங்கள் வாழ்க்கையை கர்த்தருடைய வார்த்தையிலும் ஆலயத்திலும் நாட்டப்பட்டவர்களாய் இருக்க கேதுரு மரத்தை போல ஆண்டவரே எங்கள் வாழ்க்கை பனைமரத்தை போல உயரமாய் ஆண்டவரே செழித்து ஓங்கி விளங்கி எல்லாருக்கும் ஆசீர்வாதமாய் இருக்க, யாருக்கும் எப்போதும் பாரமாய் இராதபடி எங்களை பாதுகாத்து கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.